உடைச்சு கிட்டத்தட்ட
அது என்ன ஹிமாலயன் சால்ட்னா ஹிமாலயாலேருந்து வருதா?
சேலத்து மாம்பழம் கதை தான். ஒரு காலத்தில் வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் எல்லாம் ஒன்றா இருந்துச்சு. அப்போ வந்து தருமபுரியில், கிருஷ்ணகிரியில் கிடைச்ச மாம்பழம் வந்து சேலத்து மாம்பழம். இன்றைக்கி நீங்கள் சேலத்துக்கு போனீங்கன்னா சேலத்தில் மாம்பழம் கிடைக்காது. அந்த மாதிரி ஹிமாலயன் பிங்க் சால்ட்ங்கிறது ஹிமாலயாஸ்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் தள்ளி இன்னைக்கு தேதிக்கு பாகிஸ்தான் இதில் இருக்கக்கூடிய கேவ்ரா அப்படின்னு ஒரு உப்பு சுரங்கம் அது. அங்கேருந்து வெட்டி எடுக்கக்கூடிய உப்பை தான் வந்து அந்த ஹிமாலயன் பிங்க் சால்ட். அந்த இதில் அந்த பிங்க் கலருக்கு என்ன காரணம்னா அதில் அயன் ஆக்சைடு, இரும்பு ஆக்சைடு, கிட்டத்தட்ட துரு, அது வந்து ஒரு குறைந்த அளவு அதில் ஒரு இம்பியூரிட்டியாக இருக்குது.
ம். ஓகே.
அந்த இப்போ துருவோட கலர் வந்து அதில் கொஞ்சம் அந்த வெள்ளையோடு சேர்ந்து அது ஒரு மாதிரி பிங்க் நிறத்தில் இருக்குது.
பிங்க் கலர்ல இருக்கு. ஓகே.
அயோடின் வந்து நம்மளுடைய தைராய்டு செயல்பாட்டுக்கு முக்கியமான ஒரு பொருள். அந்த போதுமான அளவு இது இருந்தால் தான் குறிப்பாக வளரும் குழந்தைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட தைராய்டு அந்த ஹார்மோன் உடம்புல இருக்கிற பல விஷயங்களை கட்டுப்படுத்துதுங்கிறதுனால அவர்களுக்கு போதுமான அயோடின் வேணும்னு இல்லை இந்தியாவில் வந்து நீங்கள் உப்பு, தூள் உப்பு விற்கிறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அயோடின் இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமா.
நம்ம ஊரில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, இதில் அயன் இருக்குன்னா அதை சாப்பிட்றணும், இதில் கால்சியம் இருக்குன்னா சாப்பிடணும், அதில் எவ்வளவு இருக்குது, எனக்கு அதுலேருந்து இரும்பு சத்தோ அந்த கால்சியமோ கிடைக்கணும்னா நான் அதை எவ்வளவு சாப்பிட்ணுங்கிறத பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம்.
ம். ஆமா.
பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து இருக்கான்னா இருக்குது. ஆனால் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து வேணும்னா நான் ஒரு 1.5 கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிடணும்.
ஆமா. வணக்கம். இப்போ வழக்கமா வந்து உணவுகள் பத்தின நிறையா ஒரு நம்பிக்கைகள், நிறையா கருத்துருக்கள்லாம் வந்து நம்ம சுற்றல்ல வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்ருக்கோம். குறிப்பா வந்து சமூக ஊடகங்களை இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, இது உடம்புக்கு கெடுதல். இதில் வந்து பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறது முதல்ல வந்து உப்பு. ஓகே. உப்பு சம்மந்தமாக நிறைய விஷயங்கள், இந்த வெள்ளை உப்பு சாப்பிடக்கூடாது, இல்லை வந்து நீங்கள் வந்து பொடி உப்பு சாப்பிடக்கூடாது, ராக் சால்ட்டு தான், இந்த கல் உப்பு தான் சாப்பிடணும். இல்லை வந்து இப்போ சமீப காலமாக ஒரு நிறையா பேசப்படுற ஒரு விஷயம் வந்து இந்த ஹிமாலயா உப்பு அப்படின்னுவாங்க. அந்த ஒரு பிங்க் கலரில் ஒன்று இருக்கும், ஹிமாலயன் உப்பு, இதுதான் சாப்பிடணும், இதில் நிறையா நியூட்ரிஷன் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கூற்றுக்களில் வந்து எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசுகிறதுக்கு நம்ம கூட சிவராமன் இருக்காரு. ஸோ சிவா வணக்கம்.
ஹாய் ஸ்ரீதர்.
ஸோ இந்த பிங்க் சால்ட் அப்படின்னாங்கன்னா பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், அது டேஸ்ட்டில் பெரிய வித்தியாசம் இருக்க மாதிரி தெரில. ஆனால் இது இந்த மாதிரியான கூற்றுக்கள், நம்ம ஒயிட் சால்ட் சாப்பிடக்கூடாது, பிங்க் சால்ட் தான் சாப்பிடணும், இல்லை ராக் சால்ட்டு தான் சாப்பிடணும், அதுதான் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரியான கூற்றுக்களில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது?
முதல்ல வந்து இந்த ஹிமாலயன் பிங்க் சால்ட் அந்த நேமை வந்து உடச்ச கிட்டத்தட்ட அதை சேலத்து மாம்பழம் கதை தான்.
அது என்ன ஹிமாலயன் சால்ட்டுனா ஹிமாலயாலேருந்து வருதா?
ஒரு காலத்தில் வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் எல்லாம் ஒன்றா இருந்துச்சு. அப்போ வந்து தருமபுரியில், கிருஷ்ணகிரியில் கிடைச்ச மாம்பழம் வந்து சேலத்து மாம்பழம். இன்றைக்கி நீங்கள் சேலத்துக்கு போனீங்கன்னா சேலத்தில் மாம்பழம் கிடைக்காது. அந்த மாதிரி ஹிமாலயன் பிங்க் சால்ட்ங்கிறது ஹிமாலயாஸ்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர் தள்ளி இன்னைக்கு தேதிக்கு பாகிஸ்தான் இதில் இருக்கக்கூடிய கேவ்ரா அப்படின்னு ஒரு உப்பு சுரங்கம் அது.
அங்கேருந்து வெட்டி எடுக்கக்கூடிய உப்ப தான் வந்து நீங்க கேவ்ரா பிங்க் சால்ட்னா அது வந்து ஒரு பெரிய அந்த கேட்ச் இல்ல. ஆனா நீங்க வந்து ஹிமாலயன் பிங்க் சால்ட்னா ஓ!
ம். ஆ.
நமக்கு வந்து ஹிமாலயாஸ்னா அது பரிசுத்தம்.
ஒரு புனிதமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரியா?
ஆ. இல்ல அது தவிர அந்த அந்த பனிப்பாறைகள்ல வந்து அப்படியே வெள்ள வெள்ளேன்னு இருக்கு. அது அது வந்து ஒரு ஒரு இத கிரியேட் பண்ணுது இல்லையா மனசுல.
ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுது. ஆமா.
அந்த மாரி பார்க்க போனா இந்த உப்பு வெட்டி எடுக்கிற இடத்துக்கும் ஹிமாலயாஸ்க்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. அந்த உப்பு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சாப் பகுதியில இருக்கு.
ம்.
அங்க கேவ்ரா அப்படின்னு அந்த உப்பு சுரங்கத்திலேருந்து தான் இந்த உப்ப வெட்டி எடுக்கிறாங்க.
சரி, இப்ப வந்து அந்த உப்பு எல்லாமே பாகிஸ்தான்லேருந்து தான் வருதா நம்மளுக்கு?
ஆமா.
ஓ!
அவங்க தான் வந்து இந்தியால இருக்கிற பஞ்சாப் பகுதியிலேயும் ஒரு சில இடங்கள்ல அத வெட்டி எடுக்கிறாங்க. ஆனா உலகத்தின் மிகப்பெரிய அந்த ஏற்றுமதி இது வந்து பாகிஸ்தான்ல இருந்து தான் அந்த உப்புக்கு நடக்குது.
இந்துத்துவர்கள் எல்லாருமே சாப்பிடுறத நிறுத்திருவாங்களே!
தெரிஞ்சா நிறுத்துவாங்க. இப்ப தானே நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு. இன்னொன்னு ஒரு இன்னைக்கு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய உப்பு வந்து கடல்லேருந்து அந்த ஆவியாக்கி அந்த உப்பும் இருக்கு. கல் உப்பு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த ராக் சால்ட் பாறைகள்லேருந்து அத வெட்டி எடுத்து அந்த உப்பும் இருக்கு. நம்ம அந்த வீட்டு பயன்பாடுகள்ல பொதுவான பயன்பாடுல உப்புங்கிறது பெரும்பாலும் சோடியம் குளோரைடு மட்டும்தான். இதுல நீங்க எங்கேருந்து அந்த உப்ப எடுக்கிறீங்கங்கிறத பொறுத்து அதுல ஒரு சில ட்ரேஸ் மினரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சோடியம் குளோரைட தவிர வேறு சில அயனிகள் வந்து அதுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது அதனுடைய நிறத்தையும், ஒரு சில நேரங்கள்ல சின்ன சுவை மாற்றங்களையும் அது வச்சிருக்கும். இப்ப நம்ம சாதாரண உப்பு பெரும்பாலும் நம்ம இன்னைக்கு நாம பாக்கெட்ல வாங்குற உப்பு வந்து முழுக்க முழுக்க சோடியம் குளோரைடு தான். அது கூட அந்த ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஈரம் பட்டா அது இறுகிக்காம இருக்கிறதுக்கு கால்சியம் சிலிகேட் மாதிரியான ஒரு சில பொருட்கள சேர்ப்பாங்க. அது வந்து நீங்க எடுத்து போட்டீங்க அப்படின்னா, அது ஃப்ரீயா ஃப்ளோ ஆகும். இப்ப இந்த இந்த ஹிமாலயன் சால்ட், அந்த ஹிமாலயன் பிங்க் சால்ட் அந்த இதுல அந்த பிங்க் கலருக்கு என்ன காரணம்னா, அதுல அயர்ன் ஆக்சைடு, இரும்பு ஆக்சைடு கிட்டத்தட்ட துரு.
ம்.
அது வந்து ஒரு குறைந்த அளவு அதுல ஒரு இம்பியூரிட்டியா இருக்கு.
ஓகே.
அந்த இப்ப துருவோட கலர் வந்து அதுல கொஞ்சம் அந்த வெள்ளையோட சேர்ந்து அது ஒரு மாரி பிங்க் நிறத்துல இருக்கு.
பிங்க் கலர்ல இருக்கு. ஓகே. ம்.
அவ்வளவுதான் வந்து அதுல.
ஸோ துருப்பிடிச்ச ஒண்ண தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமா. அந்த அந்த உப்புல வந்து கொஞ்சம் அது தவிர மெக்னீசியம் கொஞ்சம் இருக்கு.
ஆமா.
கால்சியம் இருக்கு. இவங்க வந்து இந்த ஸ்பெக்ட்ரோகிராஃபி நிறமாலையியல் அனாலிசிஸ்லாம் பண்ணி ஒரு சோடியம் குளோரைட தவிர அதில 97 ட்ரேஸ் மினரல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனா, இந்த இந்த ட்ரேஸ் மினரல்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு இத சாப்பிடுறதுனால நமக்கு அந்த ட்ரேஸ் மினரல்ஸ் எல்லாம் கிடைச்சிருமா அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின். நம்ம ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இதுல அயர்ன் இருக்குன்னா அத சாப்பிட்றணும்.
ம். ஆமா.
இதுல கால்சியம் இருக்குன்னா சாப்பிடணும். அதுல எவ்வளவு இருக்கு? எனக்கு அதுலேருந்து இரும்பு சத்தோ, அந்த கால்சியமோ கிடைக்கணும்னா நான் அத எவ்வளவு சாப்பிடணுங்கிறத பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம். ரொம்ப எளிமையான உதாரணம் வந்து நீங்க பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில இரும்பு சத்து இருக்கான்னா இருக்கு. ஆனா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து வேணும்னா நான் 1 1/2 கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிடணும்.
ஆமா.
அப்போ நான் வந்து இத பத்தி இதுல தேடிட்டு இருந்தேன். ஓகே சரி இதுல வந்து மத்த அந்த நுண் சத்துகள், இந்த மினரல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா, நான் வந்து அதுக்காக அந்த நுண் சத்துக்களுக்காக நான் இந்த உப்பை சாப்பிட்றேன். எனக்கு வந்து வேறு எதுலேருந்துமே இந்த சத்தெல்லாம் கிடைக்கல அப்படின்னு நான் வச்சுக்கிட்டா, நான் வந்து எவ்வளவு உப்பு வந்து நான் இது வந்து சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு சராசரியாக நம்ம வந்து ஒரு 8லேருந்து 10 கிராம் அதிகபட்சம், நான் சொல்கிறது அதிகபட்சம் வந்து உப்பு எல்லா பொருள்லையும் சேர்த்து அந்த மாதிரி ஒரு ஆள் சாப்பிட்றோம்.
இது வந்து ஒரு மருத்துவ பரிந்துரை. அதை மருத்துவர்கள் சொல்கிற ஒரு லிமிட்டு.
ஆ.
நீங்கள் அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது.
ஆமாம். ஆமாம்.
சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடலுக்கு கெடுதல்.
கிட்னி தான் வந்து அடி வாங்கும்.
நீண்ட ஆ
இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த உபரி சோடியமை வந்து உடம்புலேருந்து வெளில தள்ளுறதுக்காக உங்கள் பாடி வந்து நிறைய நீர்ச்சத்தை வந்து கேட்கும்.
ஆமாம்,
ஏன்னா அந்த நீர்ச்சத்து இருந்தால் தான் அதை வந்து அந்த கிட்னி வந்து பிரித்து சிறுநீராக வெளியேற்ற முடியும்.
மாற்றும்.
இப்போ நம்ம ஒரு 3 நுண் சத்துக்களை மட்டும் எடுத்துக்கலாம். கால்சியம், மெக்னீசியம், இரும்பு.
ம்.
நான் இதை வந்து ஒரு டேட்டா வந்து நான் தேடி எடுத்தேன். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அடல்ட் ஹியூமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 19லேருந்து 20 50 வயசு வரைக்கும் இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு டயட்டில் அவங்களுக்கு எவ்வளவு இந்த சத்துகள் தேவை, அந்த சத்துகள் இந்த உப்புலேருந்து மட்டும் கிடைக்கணும்னா அவங்க எவ்வளவு உப்பு சாப்பிட்ணும் அப்படின்னு. இப்போது ஒரு நாளைக்கு கால்சியம் வந்து நம்மளுக்கு 625 சர்விங் இந்த உப்பை சாப்பிடணும். ஒரு சர்விங்கிறது 1 கிராம்னு வச்சுக்கிட்டா கூட,
ஒரு கிராம் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிறீங்க. அதாவது ஒரு நாளைக்கு 625 கிராம் இந்த ஹிமாலயன் உப்பை சாப்பிட்டா நம்மளுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு தேவைப்படுற கால்சியம் நம்மளுக்கு அதிலேருந்து கிடைக்கும்.
கிராம் கிடைக்கும்.
625 கிராம், அதாவது அரை கிலோவுக்கும் மேலே.
மேலே அரை கிலோவுக்கும் மேலே நிச்சயமா.
ஸோ கிட்னி சட்னி ஆகிடும்.
அடுத்து வந்து இப்போது மெக்னீசியம் சத்து எடுத்துக்கலாம். வந்து நம்மளுடைய அந்த ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு நாளைக்கு 929 கிராம் சாப்பிடணும்.
அந்த ஹிமாலயன் உப்பு 920 1 கிலோ கிட்ட.
ஹிமாலயன் உப்பு மட்டும் 1 கிலோ கிட்டக்க.
ம்.
இப்போ இந்த சாதாரணமாக நம்ம வச்சிருக்கிற உப்புக்கும் இந்த ஹிமாலயன் பிங்க் சால்ட்டும் 98, 99% இது வந்து அதுலேயும் சோடியம் குளோரைடு தான். இந்த மீதி இருக்கிற 1% தான் அதில் எவ்வளவு சோடியம் இருக்குது, எவ்வளவு இரும்பு இருக்குது அதெல்லாம்.
சரி, ஒரு இதுக்காக சுவாரஸ்யத்துக்காக ஒரு நாளைக்கு 625 கிராம் நான் ஹிமாலயன் உப்பு சாப்பிட்டா என்ன ஆகும்?
முதல்ல வந்து ஹைப்பர் நேட்ரீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய உடலில் அதீத சோடியம் அளவு வந்து வரும். நேரடியாக இப்போ நம்ம உடம்புக்கு வந்து அது இயங்கிறதுக்கு எவ்வளவு உப்பு தேவையோ அதை தவிர மீதி இருக்கிற அத்தனை உப்பையும் வந்து நம்ம உடம்பு வெளில அனுப்புறதுக்கு தான் பார்க்கும்.
முயற்சி பண்ணும்.
அப்போ இவ்வளவு உப்பையும் நம்ம சிறுநீரில் வந்து வெளியேற்றணும் அப்படின்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பல 100 லிட்டர் தண்ணியை வந்து நீங்கள் குடித்தாதான் உங்கள் உடம்பு வந்து இத்தனையும் ப்ராசஸ் பண்ணி. இன்னொன்று 929 கிராம் உப்பை எப்படி சாப்பிடுவீங்க? ஒரு லெவலுக்கு மேலே உங்களுக்கே ஒமட்ட ஆரம்பிச்சிரும் திரும்ப.
ஆமாம்.
அப்படியே அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து நேரடியாக சாப்பிட்டாலும் உங்களுடைய கிட்னி வந்து மோசமான பாதிப்புக்கு வந்து உள்ளாகும். இரும்பு சத்து ஓகே, இதில் வந்து இவங்க சொல்ற ஓகே, இதில் இருந்து இந்த அயன் ஆக்சைடு இருக்கிறது தான் இதனுடைய இந்த நிறத்துக்கு காரணம் இல்லையா? அப்போ நான் எனக்கு இதுலேருந்து இரும்பு சத்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த உப்பை வந்து நான் எவ்வளவு சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 488 கிராம் இதுலேருந்து எனக்கு இரும்பு சத்து கிடைக்கணும்.
ம்.
ஒரு நாளைக்கு பெண்களுக்கு வந்து குறிப்பாக 18 மில்லிகிராம் இரும்பு வந்து தேவை. நம்மளை ஆண்களை விட பெண்களுக்கான தினசரி இரும்பு சத்து தேவை வந்து கொஞ்சம் அதிகம்.
இரும்பு தேவை.
அப்போ ஒரு நாளைக்கு நான் வந்து 488 கிராம் இந்த உப்பை சாப்பிட்டா தான் எனக்கு அந்த உப்புலேருந்து இரும்பு சத்து கிடைக்கும். அப்போ அந்த உப்பு நல்லா இருக்குன்னா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. உண்மையில் சாதாரண உப்பை விட அது விலை அதிகம். ஏன்னா குறிப்பாக வந்து இவங்க இதில் இந்த இந்த பெனிஃபிட் இருக்குது, அந்த பெனிஃபிட் இருக்குன்னுலாம் சொல்லி சாதாரண உப்பை விட இந்த உப்பு வந்து விலை அதிகம். உங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு அந்த அந்த சுவை பிடிச்சிருக்கலாம். ஏன்னா இந்த மற்ற அயனிகள் வந்து கொஞ்சம் அந்த சுவையை மாற்றக்கூடிய இது உள்ளது தான். நீங்கள் வந்து அதை பயன்படுத்தினா பயன்படுத்துங்க. ஆனால் இதுலேருந்தெல்லாம் நான் இந்த அயனிகளும் இல்லை இந்த மினரல்ஸும் கிடைக்கிறதுக்காக.
இந்த நியூட்ரிஷன் மினரல்ஸ் எடுத்துக்கிட்டு நான் வந்து சத்துக்களை எடுத்துக்கிறதுக்காக சாப்பிட்றேன் அப்படின்னா வந்து ரொம்ப அர்த்தம் இல்லாத இருக்குது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான, இப்போ நீங்கள் இந்த ஹிமாலயன் உப்பை ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு சாதாரண உப்புலேயே வந்து அயோடைன் இருக்குது, அயோடைஸ்டு அப்படின்னு தான் போட்டு வருது.
ஆமாம்.
இந்த அயோடைன் வந்து அதுக்கு எதிராக நிறைய அயோடைனுக்கு எதிராக அதெல்லாம் வந்து உடம்புக்கு கெடுதல், நீங்கள் இயற்கையான உப்பு அந்த கல் உப்பை தான் சாப்பிடணும் அப்படின்னு வர சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த அயோடைனில் ஏதாவது ஒரு பெரிய வில்லனா?
இல்லை, இப்போது 2 விஷயம் இருக்குது சார். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கல் உப்பு அப்படின்னு பாறைகள்லேருந்து வெட்டி எடுக்கக்கூடிய உப்புல வந்து அயோடின் இயற்கையாக வந்து கம்மி. இதுவே கடல் உப்புல வந்து அயோடின் கொஞ்சம் அளவு வந்து அதிகம். ஸோ முன்னாடிலாம் வந்து இந்த கடற்கரையோர பகுதிகளில் கடல் இருக்கக்கூடியவங்க வந்து அவங்களுக்கு உப்பு அங்கேருந்து கிடைக்கும். அங்கே ஓரளவு அவங்களுக்கு அயோடின் கிடைக்கும். இன்னொன்று, அயோடின் வந்து நம்மளுடைய தைராய்டு செயல்பாட்டுக்கு முக்கியமான ஒரு பொருள். அந்த போதுமான அளவு இது இருந்தால் தான் குறிப்பாக வளரும் குழந்தைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட தைராய்டு அந்த ஹார்மோன் உடம்புல இருக்கிற பல விஷயங்களை கட்டுப்படுத்துதுங்கிறதுனால அவங்களுக்கு போதுமான அயோடின் வேணும்னு ஒரு கொள்கை முடிவாக எடுக்கப்பட்ட விஷயம் இது. உப்புல இந்தியாவில் வந்து நீங்கள் உப்பு தூள் உப்பு விற்கிறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் அயோடின் இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம்.
பட் இதற்கு எதிராக வந்து நிறைய பேர் இல்லை, நம்ம வந்து தேவையில்லாமல் அயோடினை சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரிலாம் இது சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிங்க் சால்ட்டில் வந்து அயோடின் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அது வந்து நம்ம கல் உப்புன்னு அந்த பாறைகள்லேருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு உப்பு தான். இன்னொன்று, நம்ம வந்து உப்புக்கிட்டேருந்து வந்து ரொம்ப எதிர்பார்க்குறோம் அடிப்படையில். உங்களுக்கு வந்து அது சுவையை வந்து மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இன்னொன்று, உங்கள் தசைகளுக்கு அந்த சோடியம் பொட்டாசியம் அயனிகள் வந்து தேவைதானே தவிர அதுலேருந்து நீங்கள் வந்து எனக்கு ஒரு நாளைக்கு இது இவ்வளோ கிடைக்கும், இது இவ்வளோ கிடைக்கும்னு அது என்ன ஹார்லிக்ஸா சைடில் வந்து எனக்கு இவ்வளோ கிடைக்கும்னு போட்டிருக்கிறதுக்கு நம்ம அதுக்கிட்டேருந்து ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டை ஆக்கி இது வந்து பியூர் சால்ட்டு, இம்பியூர் சால்ட்டு.
ஆமாம்.
உப்புல என்ன பியூர் சால்ட்டு, இம்பியூர் சால்ட் எனக்கு புரியல. நீங்க அந்த சோடியம் குளோரைட தவிர நீங்க வேற ஏதாவது கலந்தீங்கன்னா வேணா அது வந்து கலப்படமா இருக்குமே தவிர, இயற்கையில அதில அதுதான் இருக்கு அப்படின்னா, சோடியம் குளோரைட்ல சோடியம் குளோரைடு மட்டும் தான் இருக்க போகுது.
இருக்கு. ஆமாம்.
அவ்வளோதான். அயோடின் வந்து இவங்க நெறைய வந்து இப்ப எப்படி இந்த எல்லா வெள்ளை பொருட்கள் மேல ஒரு ஒரு பயம் இருக்கோ, அதே மாரி தான் வந்து இவர்கள் அயோடின் மேலயும் ஒரு இது வச்சிருக்காங்க. அது அவ்வளவு வந்து அதுக்கு நாம பயப்படணும்னு தேவையில்ல அப்படின்னு.
ஆனால் வளரும் குழந்தைகளுக்கு இது தேவை அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தேவை.
வளரும் குழந்தைகளுக்கு நிச்சயமா அயோடின் தேவை.
ஸோ அயோடின் அதனால தான் வந்து அரசாங்கமே வந்து அயோடின் இவ்வளோ கலந்தே இருக்கணுங்கிறத ஒரு விதிமுறையாகவே வச்சு ரெகுலேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது.
ஆ. இன்னொன்னு உங்களுக்கு வந்து நீங்க கடல் உணவுகள் சாப்பிடுறீங்கன்னா, ஓரளவு உங்களுக்கு போதுமான அளவு அயோடின் கிடைச்சிரும். ஏன்னா, குறிப்பா அந்த கடலுக்கு அடியில வளரக்கூடிய அந்த கிராஸ் அந்த இதுல இயல்பா அயோடின் அதிகம் இருக்கும். அதை உணவா எடுத்துக்கிற மீன்கள வந்து நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு ஓரளவு அயோடின் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா, குறிப்பா கடல்லேருந்து தள்ளி இருக்கிற இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்காது அப்படின்னா, இன்டீரியர்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்காதுன்னா, அப்ப நீங்க அவங்களுக்கு செயற்கையா இத குடுத்து தான் ஆகணும்.
இன்டீரியரில் இருக்கிற கொடுத்தாங்க. ஓகே ஓகே. ஸோ உப்பு பற்றின நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த நிறைய மித்தையும் நம்ம வந்து உடைச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
இல்ல புடிச்சிருக்குன்னா, டேஸ்ட் புடிச்சிருக்குன்னா வாங்கி சாப்பிடுங்க. ஆனா அதுலேருந்து வந்து எனக்கு இது கிடைக்குது, அது கிடைக்குதுங்கிறதெல்லாம் ஆமா.
இது கிடைக்குது, அது கிடைக்குது, அந்த மாதிரிலாம் பில்டப்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறது தான் இதனுடைய நோக்கம். ஸோ கலந்துக்கிட்டு இதை பகிர்ந்ததுக்கு நன்றி சிவா. So thank you.
நன்றி ஸ்ரீதர். Thank you.